பாட்ட சாட்டமா மிஸ்டர் மெட்ராஸ் தான் இருக்காரு அன்னைக்கு பார்த்தா அதே மிஸ்டர் மெட்ராஸ் தான் இவர

எனக்கு மாப்பிள்ள பாக்க நீங்க ஒன்னும் அலை வேண்டாம் நானே பாத்துக்குவேன் என்னங்க என்ன ஆச்சரியமா இருக்கு என்ன சொல்லுங்க இல்ல

கொஞ்ச மேடம் என்ன நீங்க நடந்து போறீங்க வழக்கமா வர ஆட்டோ வரலுக்கு நேரம் ஆச்சு அதான் வாங்க நான் ட்ராப் பண்றேன் பரவாயில்ல வாங்க குட்டி கமோ கமோ பா.

நேரங்காலமா கிடையாது உங்களுக்கு நேரும் நேரங்காலத்தை பத்தி எங்கிட்ட சொல்றிய யாரோ பெண் அடிக்கிறாங்க நான் போய் பாத்துட்டு வரேன் அவசியமா போய் பாக்கணுமா

நீ தங்கி இருக்கிற வீட்டை கண்டுபிடிக்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா நீங்க நீங்க கூட்ட பேசினா உங்களுக்குதான் அவமானம் யாராவது கேட்டாங்கன்னா நீங்க வர நான் வந்தேன் சொல்லுவேன் எனக்கு ஒண்ணு பிரச்சனை இல்ல உங்களுக்குதான் நீ எங்க போனாலும் நானும் அங்க வருவேன் புரியல